அருமையானவர்களே, மற்றும் ஒரு சத்தியவசனம் வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். அநேக நேரங்களிலே நாம் கோபத்திலே பேசுகின்ற வார்த்தை அது எவ்வளவு மோசமாய் அமைந்து விடுகிறது என்பதை குறித்து நாம் சற்றும் சிந்திப்பதில்லை. ஒருமுறை ஒருவர் இன்னொருவரோடு பிரச்சனைப்பட்டுக் கொண்டிருந்தார். அந்த பிரச்சனையின் உச்சக்கட்டத்திலே அவர் மற்றவரை பார்த்து, செத்தாலும் இந்த வீட்டு வாசல் படியை நான் மிதிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அவர் கோபமாய் போய்விட்டார். சில மாதங்கள் கழித்து மற்றவர் அவர் எதிர்பாராத விதமாக இறந்து போனார். அவர் இறந்த பொழுது, நான் மறுபடியும் இந்த வீட்டிற்கு வரமாட்டேன் என்று சொன்னவர் வெளியூர் போயிருந்தார். எனவே அவரால் அந்த மரண சடங்கில் கூட கலந்து கொள்ள முடியவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே சில நாட்கள் கழித்து மறுபடியும் அவரை நான் சந்தித்த பொழுது அவர் சொன்னார், இது இவ்வளவு சீக்கிரமாய் அவர் இப்படி மரணித்து விடுவார் என்று நான் நினைக்கவில்லை. ஒரு நாள் நான் அவரோடு போய் பேசி சமாதானமாய் ஒப்புரவாகலாம் என்று நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் எல்லாம் எதிர்பாராத விதமாய் நடந்து விட்டது என்று சொல்லி மிகுந்த மனவேதனையோடு அவர் பகிர்ந்து கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, அநேக நேரங்களிலே நாம் கோபத்திலே நாம் சொல்லிவிடுகின்ற அந்த காரியங்களை குறித்து நாம் அநேக நேரங்களிலே அதை குறித்து அதன் தாக்கத்தை, பாரதூரமான அந்த காரியத்தை குறித்து நாம் சிந்திப்பதில்லை. அதனால் தான் பரிசுத்த வேதாகமம் நாம் எப்பொழுதும் மற்றவர்களோடு சமாதானமாய் வாழ வேண்டும், மற்றவர்களோடு நாம் எப்பொழுதும் அன்போடு நாம் வாழ வேண்டும் என்பதை குறித்து அடிக்கடி உபதேசிப்பதை நாம் பார்க்கின்றோம். பரிசுத்த வேதாகமத்திலே ரோமர் 12ஆம் அதிகாரம் 17ஆம் 18ஆம் வசனங்கள் இப்படியே சொல்கின்றது. யாராவது உங்களுக்கு தீமை செய்தால் அதற்கு பதிலாக நீங்கள் தீமை செய்ய வேண்டாம். அனைத்து மனிதருடைய பார்வையிலும் சரியானதையே செய்யும்படி கவனமாயிருங்கள். இயலுமானால் உங்களால் முடிந்தவரை எல்லோருடனும் சமாதானமாய் இருங்கள் என்று சொல்லி ஒரு ஆலோசனையை பவுல் சொல்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, நாம் முடிந்தவரை எல்லோரோடும் சமாதானமாய் வாழும்படியாக இந்த இடத்திலே நமக்கு சொல்லப்படுகிறது. இது சாத்தியமா? நாம் எல்லோரோடும் சமாதானமாய் வாழ முடியுமா? இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களிலே அல்லது நம்முடைய அயலவர் மத்தியிலே, நம்முடைய உறவினர் மத்தியிலே, நாம் வேலை செய்கிற இடங்களிலே அநேக நேரங்களிலே சமாதானத்தை குலைத்து போடுகின்ற அநேக சந்தர்ப்பங்கள் வந்து விடுகின்றன. ஆனால் பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்கின்றது? நாம் எந்த சூழ்நிலையிலும் சமாதானமாய் இருக்க முடிந்த அளவு நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. நாம் எப்படி மற்றவர்களோடு சமாதானத்தை காத்துக்கொள்ள முடியும்? நாம் எப்படி மற்றவர்களோடு சமாதானமாய் வாழ முடியும்? இதை குறித்து 3 படிகளை இந்த பகுதியிலிருந்து நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதலாவது, வேதவசனம் என்ன சொல்கின்றது? யாராவது உங்களுக்கு எதிராக தீமை செய்தால் அதற்கு பதிலாக நீங்களும் பதிலுக்கு தீமை செய்ய வேண்டாம் என்று சொல்லப்படுகிறது.
என்ன பார்க்கின்றோம்? நீங்கள் பதிலுக்கு பதிலாக தீமை செய்ய வேண்டாம், தீமைக்கு தீமை செய்ய வேண்டாம், நீங்கள் பழி வாங்க வேண்டாம் என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு சொல்கின்றது. அநேக நேரங்களிலே யாராவது நமக்கு ஒரு காரியத்தை எதிராக செய்துவிட்டால் அவரை பழி வாங்கிவிட வேண்டும், அல்லது அவர் சொன்னது போல நாங்களும் ஏதாவது வார்த்தைகளை பேசிவிட வேண்டும், அவர் செய்தது போல நாங்களும் ஏதாவது செய்துவிட வேண்டும், பதிலுக்கு பதில் செய்ய வேண்டும் என்பது அநேகருடைய ஒரு இயற்கையான ஒரு உணர்வாக இருக்கிறது. ஆனால் வேதவசனம் சொல்கிறது, சமாதானமாய் வாழ்வதற்கான முதல் படி நாம் தீமைக்கு தீமை செய்யக்கூடாது, பழி வாங்கக்கூடாது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அநேக நேரங்களிலே குடும்பங்களிலே சிறு பிள்ளைகளாய் வளரும் பொழுதே அவர்கள் இந்த பழி வாங்குகின்ற உணர்வோடு அவர்கள் வளர்க்கப்படுவதை பார்க்கின்றோம். ஒருவேளை நீங்கள் குடும்பத்திலே பார்த்திருக்கலாம், ஒரு சிறு குழந்தை அது ஓடி வரும் பொழுது அது மேசையோ அல்லது கதிரையோ காலிலே தட்டுப்பட்டு அது கீழே விழுந்து அழத் தொடங்கும் பொழுது என்ன செய்வார்கள்? அந்த குழந்தையை அழுகையை நிறுத்துவதற்காக அந்த மேசையை ஒரு தட்டு தட்டிவிட்டு அல்லது கதிரையை தட்டு தட்டிவிட்டு, நான் அதை தண்டித்து விட்டேன், இப்பொழுது அழுகையை நிறுத்து என்று சொல்லி சிறு வயதிலேயே ஒருவர் உன்னை அடித்தால் நீ மறுபடியும் அவரை திருப்பி அடிக்க வேண்டும் என்ற அந்த பழி வாங்குகின்ற உணர்வை, தீமைக்கு தீமை செய்ய வேண்டும் என்கின்ற உணர்வை நாம் அறியாமலேயே அந்த குழந்தையின் மனதிலே பதித்து விடுகின்றோம். அருமையானவர்களே, தீமைக்கு நாம் தீமை செய்ய முடியாது. எனவே சமாதானமாக இருப்பதற்கான முதல் படி நாம் நம்முடைய தீமைக்கு தீமை செய்யாதபடி நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆங்கிலத்திலே ஸ்னோபால் எஃபெக்ட் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு சிறிய காரியம் எப்படியாக பெரிய காரியமாக மாறிவிடுகிறது என்பதை விளக்குவதற்காகத்தான் இந்த ஸ்னோபால் எஃபெக்ட், அதாவது பனி உருண்டையின் உதாரணம் என்று சொல்வார்கள். பனி நிறைந்த மலைகளின் மேலே ஒரு சிறிய ஒரு கல், பனிக்கல் அல்லது பனிக்கட்டி அது கீழே உருண்டு வரும் பொழுது என்ன நடக்கும்? அது உருண்டு உருண்டு வரும் வர வர அது கடைசியில் ஒரு பெரிய ஒரு பாறையாக, பனி பாறையாக மாறி அது சில வேளைகளிலே ஒரு வீட்டை கூட உடைத்து போடுகின்ற அளவுக்கு ஒரு பெரிய பாரதூரமான ஒரு காரியமாக மாறிவிடுகிறது. பழிக்கு பழி வாங்குகின்ற காரியமும் இதே விதமாகத்தான். ஒரு சிறிய வார்த்தை அல்லது ஒரு சிறிய செயல், மற்றவர்கள் நமக்கு எதிராக செய்த காரியம், அதற்கு பழிக்கு பழி வாங்கும் பொழுது அது அப்படியே ஒரு சங்கிலி போல தொடர்ந்து வந்து அது ஒரு பெரிய பாதகத்தை ஏற்படுத்தி விடுகின்றது. அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் பழிக்கு பழி வாங்குகின்றவர்களா அல்லது நாம் சமாதானமாய் வாழ விரும்புகின்றவர்களா இருக்கின்றோமா? ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், அவர் எனக்கு செய்த அந்த துரோகத்தை என்னால் மறக்க முடியவில்லை, அவர் எனக்கு எதிராக பேசிய காரியத்தை என்னால் மறக்க முடியவில்லை என்று சொல்லி நீங்கள் அந்த கசப்போடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் நமக்கு தருகின்ற முதல் காரியம் என்ன தெரியுமா? நாம் பழிக்கு பழி வாங்கக்கூடாது. சில நேரங்களிலே கோபத்தோடு சொல்கின்ற ஒரு சிறிய வார்த்தை கூட ஒரு பெரிய காரியமாக மாறிவிடுகின்றது. உங்களுக்கு காட்டு தீயை பற்றி தெரியும். காட்டு தீ பரவுவதற்கு ஒரு சிறிய ஒரு பொறி நெருப்பு போதுமானது. அது ஒருவர் பத்துகின்ற அந்த சிகரெட்டை பத்திவிட்டு அவர் வீசுகின்ற அந்த நெருப்பினால் கூட ஒரு பெரிய காட்டுத்தீ ஏற்பட்டு விடக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது. பாருங்கள், ஒரு சிறிய நெருப்பு எவ்விதமாக ஒரு பெரிய காட்டையே அழித்து விடுகின்றது. அதே போல் ஒரு சிறிய ஒரு வார்த்தை, ஒரு கோபத்திலே சொல்லப்படுகின்ற ஒரு வார்த்தை, ஒரு சிறிய கோபத்தினாலே செய்யப்படுகின்ற அந்த காரியம் ஒரு பெரிய காரியமாக மாறிவிடும். ஆனால் தான் வேதாகமம் நமக்கு தருகின்ற ஆலோசனை, முதல் படி, சமாதானமாய் வாழ்வதற்கான முதல் படி, பழிக்கு பழி வாங்காதிருங்கள். இரண்டாவது காரியம் என்ன சொல்லப்படுகின்றது? இது ஒரு இலகுவான விடயமல்ல. ஆனால் தான் பவுல் என்ன சொல்கின்றார்? ரோமர் 12ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே, யாராவது உங்களுக்கு தீமை செய்தால் அதற்கு பதிலாக நீங்களும் தீமை செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டு, அனைத்து மனிதருடைய பார்வையிலும் சரியானதையே செய்யும்படி கவனமாயிருங்கள் என்று சொல்லி சொல்கின்றார். இங்கே சரியானதை செய்யும்படி சொல்கின்றார். தீமைக்கு தீமை செய்யாமல் இருப்பது மட்டுமல்ல, நாம் அவர்களுக்கு நல்ல காரியத்தை, சரியானதை செய்ய வேண்டும் என்று சொல்லி சொல்கின்றார். இது சாத்தியமா? அநேக நேரங்களிலே பழிவாங்குவதற்கு பழிவாங்காமல் இருப்பதே நமக்கு முடியாத ஒரு காரியம். ஆனால் அதற்கு அடுத்தபடியாக, இரண்டாவது படியாக என்ன சொல்லப்படுகிறது? நாம் அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், சரியானதை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். அதனால் தான் ரோமர் 12ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் இப்படியே சொல்கின்றது, தீமை உங்களை வெற்றி கொள்ள இடம் கொடாமல் தீமையை நன்மையினாலே வெற்றி கொள்ளுங்கள் என்று சொல்லி சொல்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, தீமையை நாம் நன்மையினாலே வெற்றி கொள்ள வேண்டுமாம். எப்படி இது முடியும்? அருமையானவர்களே, ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் நமக்கு தீமை செய்யும் பொழுது அவர் வெற்றி பெற்றதாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. வெற்றி பெறுவது அவர் அல்ல, தீமைதான் வெற்றி பெறுகின்றது. அதே போல ஒருவர் நமக்கு தீமை செய்யும் பொழுது நாம் பதிலுக்கு அவருக்கு தீமை செய்துவிட்டால் வெற்றி பெறுவது நாங்கள் அல்ல, தீமைதான் வெற்றி பெறுகின்றது. ஆனால் தான் வேதவசனம் என்ன சொல்கின்றது? நீங்கள் தீமையை நன்மையினாலே நீங்கள் வெற்றி கொள்ளுங்கள் என்பது ஒரு ஆலோசனையாக கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். அருமையானவர்களே, தீமைக்கு நன்மை செய்வது அதுதான் வேதம் நமக்கு போதிக்கின்றது. மற்றவர்கள் தீமை செய்தாலும் நீங்கள் நன்மை செய்ய வேண்டும். ஒரு காட்டு தீயை அணைப்பதற்கு இன்னொரு காட்டு தீயினாலே முடியாது, தண்ணீரினாலே தான் முடியும். ஒரு தீயை அணைப்பதற்கு தண்ணீர் தான் நமக்கு அவசியம். அதே போல தீமையை தீமையினாலே அழித்துவிட முடியாது, தீமையை நாம் நன்மையினாலே தான் மேற்கொள்ள முடியும். எனவே நாம் தீமையை அழிப்பதற்கான முதல் வழி, நாம் சமாதானமாய் வாழ்வதற்கான முதல் படி, நாம் தீமைக்கு தீமை செய்யாமல் இருப்பது மட்டுமல்ல, தீமைக்கு மேலாக அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாம் உலக மகா யுத்தம் நடந்து கொண்டிருந்த பொழுது ஆபரேஷன் மன்னா என்ற ஒரு காரியம் நடைபெற்றதாம். அது என்ன? நெதர்லாந்து தேசத்திலே இருந்த இந்த நாசி படைகளுக்கு எதிராக இந்த நேசப்படைகளின் கூட்டுப்படைகள் சேர்ந்து அவர்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தார்கள். அவர்கள் அந்த யுத்தத்தின் கடைசி தருணத்திலே அவர்கள் நினைத்திருந்தால் குண்டுகளை பொழிந்து அவர்களை அழித்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அவர்களை அழிப்பதற்கு பதிலாக அவர்கள் வேறொரு காரியத்தை செய்ய முற்பட்டார்கள். என்ன செய்தார்களாம்? அவர்கள் அந்த வெடிக்காத குண்டுகளுக்குள்ளே அவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வைத்து விமானங்களிலே பறந்து தாழச் சென்று அவர்களுக்கு வேண்டிய அந்த உணவுப் பொருட்களை கொடுத்தார்களாம். இதை ஆபரேஷன் மன்னா என்று சொல்வார்கள். இதை நான் ஏன் சொல்கின்றேன்? நாம் மற்றவர்களை நம்மை தாக்கும் பொழுது அவர்களுக்கு நாம் பதிலடி கொடுப்பது இலகுவான காரியம். ஆனால் அதற்கு மேலாக நாம் அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதை இந்த உதாரணம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. கடைசியாக மூன்றாவது படி நாம் செய்யக்கூடிய காரியம், ரோமர் 12ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இப்படியே சொல்கின்றது, உங்களால் முடிந்தவரை எல்லோருடனும் சமாதானமாய் இருங்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த வசனத்திலே உங்களால் முடிந்த அளவு, அதாவது நீங்கள் உங்களுடைய முழு முயற்சியை நீங்கள் எடுக்க வேண்டும். சமாதானமாய் இருப்பது என்பது ஒன்றும் செய்யாமல் இருப்பதல்ல. நாம் அவர்களுக்கு நன்மை செய்ய முயற்சிப்பது, அதுதான் சமாதானத்தை கொண்டு வர முடியும். சமாதானம் என்பது பலவீனம் அல்ல, அது பலம், நம்முடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கின்ற பலம். சமாதானமாய் இருப்பது என்பது கடவுள் நம்மோடு இருக்க, நமக்குள்ளே இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்துகின்ற நம்முடைய கடவுளின் சாயலாய் இருக்குது. கிறிஸ்துவை உடையவன் மட்டுமே மற்றவர்களுக்கு தன்னுடைய அன்பையும் சமாதானத்தையும் வெளிப்படுத்த முடியும். அருமையானவர்களே, இந்த நாளிலே நாம் சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். யாராவது நமக்கு எதிராக செய்த ஒரு துரோகம், யாராவது நமக்கு எதிராக செய்த ஒரு மோசமான காரியங்கள், அல்லது யாராவது நமக்கு எதிராக பேசிய வார்த்தைகள், இவைகள் நம்மை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிறதா? அதனால் கசப்போடு நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்களா? வேதம் சொல்கிறது, சமாதானமாய் உங்களால் முடிந்த அளவு நீங்கள் சமாதானமாய் இருங்கள். முதல் படி, நீங்கள் முதலாவது அவர்களுக்கு தீமைக்கு தீமை செய்ய வேண்டாம் என்று வேதம் சொல்கின்றது. இரண்டாவது படி, நீங்கள் அவர்களுக்கு நன்மை செய்ய நீங்கள் முற்பட வேண்டும். மூன்றாவதாக, முடிந்த அளவு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். சில நேரங்களிலே எல்லோரோடும் சமாதானமாய் இருப்பது இலகுவான காரியம் அல்ல. நாம் சமாதானமாய் போக விரும்பினாலும் நம்முடைய சமாதானத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் சிலர் இருக்கக்கூடும். ஆனால் அதற்காக நாம் நம்முடைய முயற்சியை விட்டுவிட முடியாது. நாம் தொடர்ந்து அதற்காக முயற்சிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். தொடர்ந்து அதற்காக நாம் பாடுபடுகின்றவர்களாக இருக்க வேண்டும். தொடர்ந்து நாம் சமாதானத்தை காத்துக்கொள்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இந்த காலையிலே நாங்கள் ஒரு தீர்மானத்தோடு இந்த இடத்தில் நான் போவோமா? இன்றைக்கு நமக்கு எதிராக செய்த யாராவது அவர்கள் செய்த தீமையான காரியங்கள், எதிராக பேசிய தீமையான வார்த்தைகள் நம்முடைய உள்ளத்திலே ஒரு வேதனையை ஏற்படுத்தியிருக்கும் என்று சொன்னால், நாம் அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு நாங்கள் எந்த விதத்தில் நன்மை செய்ய முடியும் என்பதை நாங்கள் யோசிக்க வேண்டும். நாம் அவர்களோடு சமாதானமாய் வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம்.